ரிஷபராசி அன்பர்களுக்கு சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல தொழில் விரிவாக்கம் இருக்கும். தொழில் விருத்தி அடையும். பல பலதரப்பட்ட தொடர்புகள் கிடைக்கும். பல முதலீடுகள் கிடைக்கும். அதனால் தொழில் நன்கு விரிவடையும். ஆளுமை பிறகும், நிர்வாகத்திறன் பிறகும். மேனேஜர், சூப்பர்வைசர் போன்ற வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கும். பங்குச்சந்தையில் ஆற்றிய ஆதாயங்கள் கிடைக்கும். பங்குச்சந்தையில் பெரிய அளவில் முதலீடு செய்தல், மற்றவரை நம்பி முதலீடு செய்தல் போன்றவற்றை தவிர்த்தல் நல்லது. வெளிநாட்டு வேலைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல அமோகமான பண வரவு இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல புதிய முன்னேற்றம் கிடைக்கும். பூர்வீகத்தில் சொத்து பிரச்சனைகள் இருக்கும். பங்காளி சண்டைகள் இருக்கும். அண்ணன் தம்பியிலேயே உறவு விரிசல் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன மன ஏமாற்றங்கள் இருக்கும். எதிர்பார்த்தது நடப்பதற்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். திருமண தடைகள் ஏற்படலாம். உயில் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். பெரியப்பா சித்தப்பா வகையறாவுடன் சின்ன பங்காளி சண்டைகள் ஏற்படும். ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறைகள் அல்லது அறநிலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கும். நற்பெயர் கிட்டும். கோயில் திருப்பணி செய்பவர்களுக்கு காரியம் கைகூடி வரும். தேவையான பண உதவி கிடைக்கும். உயர்ந்த ஞானத்தை அடைய பெறுவீர்கள். சமூக அந்தஸ்தை அடைய பெறுவீர்கள். நல்ல மந்திர சக்தி கிடைக்கும். நடப்பதை முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றலை பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்களை விற்பதை தவிர்ப்பது நல்லது. மொத்தத்தில் அறுபது சதவீதம் நற்பலன்களை இந்த ராகுகேது பெயர்ச்சியால் ரிஷபராசிக்கு கிடைக்கும்.